நம் வீடுகளில் காலை நேரம் வீட்டின் வாசல் திறக்கப்படும் அந்த நொடியில் மனிதனின் நாளும் தொடங்குகிறது. அந்த வாசலில் ஒரு கோலம் வெறும் அலங்காரம் அல்ல. அது ஒரு மந்திரம். ஒரு நல்ல ஆற்றலை அழைக்கும் சக்தி. அந்த வெண்மையான கோலத்தின் மீது படும் சூரிய ஒளி அதே நிமிடத்தில் வீட்டில் நம்பிக்கையையும் ஒளியையும் ஊட்டுகிறது. பாரம்பரியமாக பெண்கள் விடியற்காலை எழுந்து கோலம் போடுவார்கள். அந்த மாவின் மணமும் அதன் வடிவங்களும் நம்முடைய வீட்டின் முன் ஒரு அலைபாயும் சக்தி வட்டத்தை உருவாக்கும். அந்த வட்டம்தான் நன்மையை வரவேற்கும் கதவு என்று நம் முன்னோர் கூறினர். அது ஒரு அழகு அல்ல, அது ஒரு ஆற்றல் வட்டம். அதன் வழியே நன்மையும் தெய்வீக சக்தியும் நம்மை நோக்கி வருகின்றன. கோலம் போடும் போது மனம் அமைதியாக இருக்கும். அந்த அமைதியே அந்த வீட்டில் ஆனந்தத்தை ஊட்டும். மனதில் நற்பெயர், வாயில் நல்ல வார்த்தைகள், கையில் கோலம், இதுவே ஒரு புனித யாகம். அந்த நேரத்தில் நம்முடைய சுவாசம் கூட தியானம் போல மாறுகிறது. அந்த அமைதியில்தான் கடவுள் தங்கியிருப்பார். கோலம் போடும் போது ஓம் என்ற தியான ஒலி மனதில் ஒலிக்கட்டும். அப்பொழுது அந்த வாசல் வழியே நன்மை, செல்வம், ஆரோக்கியம் நுழையும். அந்த வழியே தெய்வீக ஆற்றல் நம்மை காப்பாற்றும். அது ஒரு வகையில் நம் வீட்டிற்கான ஆன்மீக பாதுகாப்பு வலயம் போல செயல்படும். ஒவ்வொரு கோலமும் நம் வீட்டின் கதவுக்கான ஆசீர்வாத முத்திரை. அதனால்தான் நம் மூதாதையர்கள் கூறினர், வாசல் வழி சுத்தமாக, கோலம் வழி நன்மையாக. அடுத்த முறை கோலம் போடும் போது அதை ஒரு வழிபாடு என்று எண்ணுங்கள். ஒரு நற்பலன் துவக்கம் என்று நினையுங்கள். அந்த ஒரு கோலத்தின் வழியே நம் வீடு முழுவதும் நன்மை, அமைதி, செல்வம் பரவி நிற்கட்டும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் செய்து BabuBk சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம்.